பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு, அவரவர்களுடைய உடைமையெல்லாம் அவரவர்கள் பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல செல்போனை எல்லாம் அவரவர்கள் கண்டிப்பாக கவனத்துடன் பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கூட்டம் அதிகமாக இருப்பதனால் தவற விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் அவரவருடைய உடைமைகளை குழந்தைகளையும் கவனமோடு பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் அப்படியே தள்ளி நின்னுங்க.
மேலும் பெண்கள் அணிகலன்கள் எல்லாம் அணிந்து கொண்டு வந்திருந்தால் கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் ஆட்டத்தையும் பாட்டத்தையும் காண்பதை விட அதிலையும் கவனமாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதே போல நமது கலைஞர்கள் அனைவரும் கூட்டம் நெரிசலாக இருந்தாலும் ஒரே இடத்தில் வந்து நிற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க முன்னாடி, நீ பின்னாடி போனா இவரைத்தான் செய்வாங்க. வாங்க முன்னாடி வந்து
கொஞ்சம் முன்னாடி நின்னுங்க, தள்ளி நின்னுங்க, கொஞ்சம் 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 அப்படியே தள்ளி நின்னுங்க.
பொழுதும் பணிந்து விளையாடும் வீதி ஜெகஜோதி.
ஒரு கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலால் ஒரு கும்பமே, அந்த கும்பத்துக்கு மேலால் ஒரு தங்க கலசம் இன்னும் வருமே ஜோருமே.
எங்கு கண்டு தேடுவேனோ முருகா, உன்னை எண்ணி பணிகின்றேனோ வேலா, நீயும் எங்கே இருந்தாலும் எந்த குறை தீர்த்திடுவாய் வேலா வடிவேலா.
ஆஞ்சையார் அலையில் மிகுந்த சுப்பிரமணியர் அவர் ஆனந்தம் கொண்டாடு ஆண்டி அவரை கல்யாணமே செய்து கொண்டார் என்ன கோரை வந்திடுமே வள்ளியே அவன குரத்தியே.
கனகத்தில் கண்டேனோடும் மானை உமக்காகும் என்று எண்ணி வந்த நானே, அந்த கடந்த குன்றும் புகர் மீதிருந்து வந்த கூரம் மாது வரும்போது
ஆஞ்சையர் சண்முகநாதிதானியே இறங்கி அங்கே ரணவரும் யாகிகளும் மூழ்கி அங்கே சந்தோஷமாய் காவிடியை உன்னிதமாய் தொழில் வைத்து வருவார் பழனி வருவார்.
ஆஞ்சைய பார்க்க வேணும் பார்க்க வேணும் என்று பழனி மாலை ஒரு தரம் சென்று அந்த பார்வையிலே கொல்லும் மந்திரு முருகனை கண்டு மனம் கொண்டு
ஆஞ்சையார் சுற்றஜலம் ஐயாளுரை கொளமா அதன் சுற்றளவு வந்தாயிரம் குளமா அதை சுற்றி வந்து குளிப்பவர்க்கு நின்ற சுகம் தந்திடுவார் முருகன் வடிவேல் அழகர்.
ஆந்தைய ஐந்தாம் படி கடந்து நின்று அந்த ஐயனுக்கு அரோகரவென்று மத்தான கோயிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு அவரு ஜோறு.
ஆஞ்சையர் சித்திர படம் அதனை எடுத்து அந்த தேன்மொழியால் ரூபம் தன்னை படித்து அங்கே தென்பொதிகை வேலை பற்றி இந்த முறை தான் படத்தை கொடுத்தார் இன்பத்தை விடுத்தார்.
ஆந்தைய கன்னியம்முடனே சில நாளும் அந்த காவடிகள் சன்னதியில் தோறும் அந்த காட்சி தன்னை என்ன சொல்லு நச்சிலம் மிகுந்த உலகம் மலையே பழனி மலையே.
ஆஞ்சையர் தன்னனே நானனே நானா அதனே நானனே நானனே நானா அதனே நானே நானனே நானே நானனே நானே நானா.
ஆந்தை தகதிகதோ திகதிகதை தாதாதையும் தையத்தோ தை.
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பின்னாடி தள்ளினீங்கன்னா பரவாயில்ல, ஆடவே முடியாது.
இப்பொழுது ஒரு தெம்மாங்கு பாடல்.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. ஒரு அடி பின்னாடி தள்ளினீங்கன்னா ஆடுற கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாம இருக்கு. ரொம்ப கிட்ட வந்துட்டீங்க, ஆடவே முடியாது. கொஞ்சம் தள்ளி நின்னுங்கம்மா, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க பார்க்கலாம். அடுத்த வாட்டி குறை சொல்லிடுங்க. பம்பக்காரர் அப்படியே கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, வழி விடுங்க. பம்பக்காரர் கொஞ்சம் வழி விடுங்க கொஞ்சம்.
அடி என்ன அடி முனியம்மாவோ கண்ணுல மையே, அடி என்ன அடி முனியம்மாவோ கண்ணுல மையே, இது யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, இது யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி கொட்ட புள்ள கொட்ட புள்ள கருகமணி ஓட்ட உள்ளே, கொட்ட புள்ள கொட்ட புள்ள கருகமணி ஓட்ட உள்ளே, அது வந்த உள்ள கண்ணம்மா, இனி நான் தாண்டியோ பொண்ணம்மா.
அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, நீ யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி அடரண்டு மருத வெள்ளை மணியரண்டு தஞ்சாவூரே, அடரண்டு மருத வெள்ளை மணியரண்டு தஞ்சாவூரே, 102 கும்பகோணம் கண்ணம்மா, குறுங்குதடி சார பாரே பொன்னம்மா.
அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையே, இது யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அப்படியே கொஞ்சம் ஒதுங்குங்க, கொஞ்சம் ஒதுங்கி விடு.
அப்படியே நில்லுங்க, வெறும் வண்டிங்க. ஒண்ணு இல்ல, வெறும் வண்டி. வாங்க, இப்படி வந்துருங்க, வாங்க. எங்க இருந்தீங்களோ அங்கேயே நில்லுங்க, வர வேண்டாம். தள்ளுங்க முன்னாடி கொஞ்சம்.
Check test. Test 1 2 3. Check.
முடியாடே ஆட்டோடே. அடி ஏரிக்கரையோரத்திலே தாயரக்கையிலே, ஏரிக்கரையோரத்திலே தாயரக்கையிலே, இங்கிருந்து பார்க்கையிலே கண்ணம்மா எங்கேயோ போகுதடி ஒன்னம்மா.
அடி என்னடி மணி அம்மா உன் கண்ணுல மையே, அடி என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையே, இது யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி பச்சரிசி பல்ல அழகி பால் போற சொல்ல அழகி, பச்சரிசி பல்ல அழகி பால் போற சொல்ல அழகி, இடை அழகி கண்ணம்மா, ஐயோ சிரிச்சார முத்து வெறும் பொன்னம்மா.
அடி என்னடி மணி அம்மா உன் கண்ணுல மையே, அடி என்னடி மணி அம்மா உன் கண்ணுல மையே, யாரு வச்ச மையே, இது நான் வச்ச மையே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே.
அடி கண்டாங்கி புடவை கட்டி கை நிறையா கொசுவம் வச்சு, கண்டாங்கி புடவை கட்டி கை நிறையா கொசுவம் வச்சு, இடுப்புல செருகரையே கண்ணம்மா, அது கொசுவம் அல்ல மனசு உன்னம்மா.
அடி என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையே, அடி என்னடி முனி அம்மா உன் கண்ணுல மையே, நீ யாரு வச்ச
வள்ளி கும்மி வந்து இந்த மாட்டாட்டம் முடிஞ்சுட்டுனா அப்படியே சைடு மூவ் பண்ணி வர சொல்லிடுங்க, கீழே வர சொல்லுங்க. அப்படியே சரி, அப்படியே வாங்க.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, வரல வரல, அப்படியே நில்லுங்க.
கூட்டம் போட்டீங்கன்னா அங்கே நிற்க முடியாது. வந்துருங்க, அப்படியே பின்னாடி வாங்க. அப்படியே போட்டு ரொம்ப டைட் ஆகிடும். அப்படியே முன்னாடி கீழே, முன்னாடி கீழே இறங்கி கூட்டம் எல்லாம் அப்படியே வந்துருங்க. மரத்துக்கடியில வண்டி நிறுத்த முடியாது. அதனால கூட்டம் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
பார்வையாளர் அப்படியே அந்த பக்கம் போங்க பின்னாடி. பார்வையாளர் வடபுறம் இருக்கிறவங்களா தென்புறம் போங்க வாங்கலாம். கொஞ்சம் பார்வையாளர்களா அந்த பக்கம் போய் நின்று வேடிக்கை பாருங்க.
கூட்டம் நெருக்கி பொம்பளைங்க இருக்காங்க, லேடிஸ் எல்லாம் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. வாங்க, அப்படியே பின்னாடி வந்துருங்க. ஜென்ஸ் எல்லாம் பின்னாடி வாங்க, அப்படியே வாங்கம்மா, பின்னாடி வாங்க. அப்படியே அந்த டைம்ல நெருங்கக்கூடாது, அதனால முன்னாடி வந்துருங்க. ஜென்ஸ் எல்லாம் பின்னாடி வாங்க, அப்படியே வாங்க. சொன்னா கேட்கக்கூடிய மக்கள், அதனால கோஆப்ரேட் பண்ணுங்க ப்ளீஸ். வண்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு, தயவு செஞ்சு வாங்க, பின்னாடி வாங்க. தம்பி பாட்டு போடுங்க, பாட்டு போடு. வால்யூம் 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 ஏத்து.